T N T V தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் T N T V தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சி ஆண்டுக்கு ஆண்டு, தேர்தலுக்கு தேர்தல் தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கிறது. முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள், எட்டு விழுக்காடு வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி தற்பொழுது வலம் வந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் தொடக்கத்திலிருந்தே நாம் தமிழர் கட்சி மீதும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் மீதும் அவதூறுகளை பரப்புவது என்பதை ஒன்றிரண்டு ஊடகங்கள் தொடர்ந்து ஒரு பணியாகவே, அதுவும் குறிப்பாக சமூக ஊடகங்கள் கொண்டிருந்தன. இத்தகைய நிலையில் சமீப சில நாட்களாக வெகுஜன ஊடகங்கள் என்று சொல்லக்கூடிய சன் நியூஸ் போன்ற ஊடகங்கள் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து என்றோ எப்பொழுதோ மாவட்ட செயலாளராக இருந்தவர்கள், கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் கூட வெளியேறினால் கூட இன்றைய மாவட்ட செயலாளர் விலகிவிட்டதை போன்ற செய்திகளை தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய நிலையில் நாம் தமிழர் கட்சிக்குள் என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து கொள்வதற்காக கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர்களில் ஒருவரான தோழர் ஜெயசீலன் அவர்களை இன்று நேரலையில் நாம் சந்திக்கிறோம். ஏற்கனவே குறிப்பிட்டதை போல, அறிமுகத்தில் குறிப்பிட்டதை போலதான் தற்பொழுது இந்த மாவட்ட செயலாளர்கள் என்கிற பெயரில் ஒவ்வொருவராக வெளியேறுவதும் அதற்கு சன் நியூஸ் தொலைக்காட்சி முக்கியத்துவம் கொடுப்பதையும் நீங்கள் எப்படி பார்க்கிறீங்க?
அதாவது ஒரு வெகுஜன ஒரு வெகுஜன அமைப்பில் கோட்பாட்டு அரசியலை முன்வைத்து முதல் தலைமுறை பிள்ளைகளை அரசியல்படுத்தி அமைப்பாக்கி வளர்த்தெடுத்து கொண்டு வருவதில் எவ்வளவு கடினமான வேலை என்பதை உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள் அனுபவத்திலிருந்து புரிந்து கொள்ள முடியும். மாவட்ட செயலாளர்களாக இன்னைக்கு இருந்தார்களா, நேற்று இருந்தார்களா, நாளைக்கு இருப்பார்களா என்பதை தாண்டி நான் எப்படி இதை புரிந்து கொள்கின்றேன் என்றால், ஒரு வளர்ந்து வருகின்ற குறிப்பாக தமிழ் தேசிய கூறுகளை மையப்படுத்தி, அதுவும் இந்த மாதம் நவம்பர் மாதம், நான் அடுத்த ஓரிரு தினங்களில் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரனுடைய அவருடைய பிறந்த நாளும் அதனைத் தொடர்ந்து மாவீரர் நாளும் வர இருக்கின்றது. எந்த இந்திய பெருங்கடலில் தமிழனுக்கென்று ஒரு நாடு அமைவதை இந்திய வல்லாதிக்க அரசோடு இணைந்து உலக வல்லாதிக்கங்களும் இங்கே இருந்த திராவிட ஆட்சியாளர்களுடைய துணையோடு ஒரு மாபெரும் இன அழிப்பை செய்தார்கள். இனிமேல் புலிகள் கதை முடிந்தது. அறுபத்தி மூன்று ஆண்டுகளாக நாம் தூக்கி சுமந்த தமிழீழம் என்கின்ற கனவு தகர்த்து விட்டோம்.
என்கின்ற இருமாப்புடன் தமிழ் இனத்திற்கு எதிராக பேசி பேசிக் கொண்டிருந்த நிலையில் இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு இனி தமிழீழமே அவ்வளவுதான் என்று கதையை முடித்து விட்டோம் என்று இவர்கள் கொக்கரித்த பொழுது இந்த தமிழ் மண்ணில் தாய் தமிழகத்தில் அதே புலிக்கொடியை உயர்த்தி, தலைவன் ஏந்திய புலிக்கொடியை உயர்த்தி, தலைவன் சுமந்த தமிழீழ கனவையும் சுமந்து நமக்கு முன்னோர்களாக இருந்த எத்தனையோ தமிழ் தேசிய ஆசான்கள் எல்லாம் செய்ய முடியாத ஒன்றை நாம் தமிழர் கட்சியும் அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளரும் செய்து முடித்தார்கள். அதை தொடர்ச்சியாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எந்த புலிகள் அமைப்பை தடை செய்தார்களோ, எந்த தலைவனை தமிழ் சமூகத்திலிருந்து அவர்கள் மனங்களிலிருந்து அழித்து விட வேண்டும் என்று திட்டமிட்டார்களோ, எந்த தமிழீழம் மீண்டும் திறந்துவிடக் கூடாது என்று நினைத்தார்களோ, அதை தமிழ்நாட்டில் வெகு மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்து தடை செய்யப்பட்ட அமைப்பையும் தடை செய்யப்பட்ட தலைவனையும் அதன் கொடியையும் நாம் தமிழர் கட்சியின் வாயிலாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் இளைஞர்கள் மத்தியில், வெகுஜனங்கள் மத்தியில் மீண்டும் நிலைகொள்ள நிலை நிலைபெறச் செய்திருக்கின்ற சாதனையை செய்தது நாம் தமிழர் கட்சியும் அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களும். இந்த கோணத்திலிருந்துதான் நீங்கள் கட்சியின் மீதான விமர்சனங்களை வெகுஜன ஊடகங்கள் என்று சொல்கின்ற இந்திய தேசியத்தையும் திராவிட கட்சிகளுக்கு ஊதுகுழலாக மாறிப்போன தமிழ்நாட்டு ஊடகங்களுடைய விமர்சனங்களையும் அணுக வேண்டும், பார்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய புரிதல். அப்போ ஒரு பக்கம் இந்திய தேசியத்தோடு அதன் சித்தாந்தத்தோடு, இந்திய தேசியம் என்பது அதன் உள்ளடக்கமாக இருக்கின்ற மாபெரும் இந்துத்துவ கனவு, அகண்ட பாரத கனவு இந்திய வல்லாதிக்கவாதிகளிடம் இருக்கின்றது, இந்திய அதிகார வர்க்கம் இருக்கின்றது. இந்திய வல்லிக்கத்தை எதிர்த்து தமிழ் இன உரிமையை தமிழ்நாட்டில் நாங்கள் தன்னாட்சியை நாங்கள் பெற்றுத் தருவோம் என்று இங்கே சங்கநாதம் கொண்டு முழங்கினார்களோ திராவிட கட்சிகள், அவர்கள் இன்றைக்கு இந்தியத்தோடு கரைந்து போய்விட்டார்கள். ஒரு பக்கம் இந்திய வல்லாதிக்கவாதிகள் ஒரு பக்கம் திராவிடம் இல்லாத திராவிட கோட்பாட்டாளர்கள். இந்த இரண்டு பேருக்கும் சிம்ம சொப்பனமாக கருத்தியல் ரீதியாக இருப்பது தமிழ் தேசிய விடுதலை என்பது. நாம் தமிழர் பேசுகின்ற அரசு என்பது தமிழ் தேசியத்திற்கான அரசியல். தமிழ் தேசிய அரசியல் என்பது வேறு, தமிழர் தேசிய அரசியல் என்பது வேறு, தமிழ் தேசியத்திற்கான அரசியல் என்பது வேறு. இதை நுட்பமாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் தூய தமிழ் தேசியவாதிகள் என்று சொல்லப்படுகின்ற பல்வேறு அமைப்புகள், சின்னஞ்சிறு அமைப்புகள் நாம் தமிழர் மீது சித்தாந்த ரீதியாக பாய்வது, சீமான் நாம் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கவில்லை, அவர் தமிழ் தேசியத்தை எதிராக குழப்பவாதுகின்றார் என்கின்ற ஒரு போக்கு. இன்னொன்று, திராவிடவாதிகள் சீமான் இனவாதம் பேசுகின்றார், இன வெறியை தூண்டுகின்றார், மொழி வெறியை தூண்டுகின்றார், இந்துத்துவவாதிகளோடு மறைமுக கொள்கை உறவு வைத்திருக்கின்றார் என்கின்ற அவதூறுகள். ஒரு பக்கம் சித்தாந்த சண்டை என்றால், இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியை மக்கள் மத்தியில் வளர விடாமல் செய்வதற்கான பரப்புரைகள், பொய் பரப்புரைகள், அவதூறுகள். இந்த இரண்டு இந்த இரண்டு பக்க எதிரிகள் எதிரிகளுக்கு இடையே தேர்தல் பாதையை தேர்வு செய்து நாம் தமிழர் கட்சி அறிவிப்பது தமிழ் தேசியத்திற்கான அரசியல், இந்தியத்தோடு இணையாட்சி, தமிழ்நாட்டில் தன்னாட்சி, தன்னாட்சி மட்டுமல்ல தமிழர் ஆட்சி என்கின்ற ஒரு முழக்கத்தை நாம் முன்வைக்கிறோம். அப்போ தேர்தல் பாதையில் ஒரு சித்தாந்த அரசியலை முன்வைத்து, ஒரு கோட்பாட்டு அரசியலை முன்வைத்து பதிமூன்று ஆண்டுகளுக்கு மேலாக எந்த கட்சியோடும் திராவிட இந்திய தேசிய கட்சிகளோடு கூட்டணி இல்லாமல் ஏறக்குறைய எட்டு விழுக்காடுகளை தாண்டி தேர்தல் களத்தில் இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்றிருக்கின்றதென்றால் அவர்களுக்கு மிகப்பெரிய அச்சம் ஏற்படுகின்றது. எங்கே தமிழன் விழித்துக் கொண்டு விட்டால் தன்னுடைய அரசியல் இருப்பு, பொருளாதார இருப்பான திராவிடத்தின் இருப்பு அழிந்து விடுமோ, இந்திய தேசிய இந்திய தேசிய கட்சிகளை தமிழ்நாட்டிலிருந்து அகற்றி வெற்றி விடுவார்களோ என்கிற அச்சத்தில் இந்திய தேசியவாதிகளும் இல்லாத திராவிட கோட்பாட்டு திராவிட கோட்பாடுகளை மாற்றியிருக்கின்ற திராவிட கட்சிகளும் இருக்கின்ற தமிழ் இனத்திற்கு எதிராக ஊடகங்களும் தான் நாம் தமிழர்கள் இரு சின்ன சின்ன சில்களை ஊதி பெரிதாக்கி அவர்கள் கட்டமைத்து எதிராக பரப்பி வருகின்றது. இந்த அடிப்படையில் இருந்துதான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறியவர்கள் அவர்களுக்கான பணிக்காகத்தான் பொறுப்பு வழங்கப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சின்ன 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 விஷயங்கள் இருக்கின்றதை என மறுப்பதற்கு கிடையாது. இது நிர்வாக சிக்கல் தானே தவிர சித்தாந்த சிக்கல் கிடையாது, கொள்கை ரீதியான சண்டை கிடையாது, கோட்பாட்டு ரீதியான சண்டை கிடையாது, அமைப்பு ரீதியான சண்டை கிடையாது. அமைப்பை வளர்த்தெடுத்து கொண்டு போவது அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு எடுத்துக்கிட்டு போகும் பொழுது நடைமுறையில் சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன சங்கடங்கள் வருகின்றது. இதை நாம் எளிதாக சரி செய்து கொள்ள முடியும், பேசி சரி செய்து கொள்ள முடியும். புரிதல் இல்லாமல், பொறுமை இல்லாமல், அவசரத்தில் சில பேர் அவர்களது சொந்த முடிவா இல்லை வேறு யாரும் தூண்டி விடுகின்றார்களா என்று தெரியாமல் அவசரப்பட்டு சில முடிவெடுத்து வெளியேறுகின்றவர்களை எல்லாம் அதை ஊதி பெரிதாக்கி நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக, அதன் வளர்ச்சிக்கு எதிராக திட்டமிட்டு அவதூறுகளை இந்த ஊடகங்களும் திராவிட கட்சிகளுக்கு ஊதுகளாக இருக்கின்ற ஊடகங்கள் திட்டமிட்டு செய்கின்றன என்பதை அந்த அடிப்படையில் தான் புரிந்து கொள்ள வேண்டும். இதனால் கட்சிக்கு பெரிய பேரிழப்போ பின்னடைவோ ஏற்பட போவதில்லை. ஏனென்றால் ஒரு கரட்சி ஒரு கட்சி வளர்ச்சி போக்கில் இதெல்லாம் திமுகவில் நடந்ததுதான், அதிமுகவில் நடந்ததுதான், நடந்து கொண்டிருப்பதுதான். அதனால் அது அதுபோல இது ஒரு சிறு சின்ன நிகழ்வு, சின்ன சின்ன செய்திகள் நடக்கின்றது, அதை இவர்கள் ஊதி பெரிதாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அவ்வளவுதானே தவிர இதில் மிகப்பெரிய மிகப்பெரிய பின்னடைவு என்பதோ, கட்சி பிளவுபட்டு போனது என்பதோ, இதையெல்லாம் மிகைப்படுத்தப்பட்ட அவதூறுகள், ஊடகங்களால் திட்டமிட்டு மிகைப்படுத்தப்பட்ட அவதூறுகள். ஏனென்றால் தமிழ் தேசியம் என்கின்ற இந்த அரசியல் கோட்பாடு, தமிழருக்கென்று ஒரு அரசு தமிழ்நாட்டில் அமைய வேண்டும் என்கின்ற இந்த கனவு, பெருங்கனவு, இழந்த உரிமைகளை மீட்க வேண்டும், இருக்கின்ற உரிமைகளை காக்க வேண்டும் என்கின்ற என்பதை வலியுறுத்தி தொடர்ச்சியாக எங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்படுகின்றார்களோ அங்கெல்லாம் உண்மையான எதிர்கட்சியாக, மக்களுக்கான கட்சியாக அந்த இடத்தில் நிற்பது அண்ணன் சீமான் அவர்கள். இதை பற்றியெல்லாம் பேசுபொருளாக ஊடகங்கள் விவாதிக்கவில்லை. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
பரம்பூர் விமான நிலையத்தை எதிர்த்து ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக அந்த மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அதை எத்தனை தொலைக்காட்சிகள் விவாத பொருளாக்கியது? கல் அதே போல கல்பாக்கம் பகுதியில் அணு உலைக்கு எதிரான போராட்டம், அந்த பகுதியில் அணு கழிவுகள் கடலில் கலந்து மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்றது என்று சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் அணு எதிர்ப்பு போராளிகளும் தொடர்ச்சியாக கோரிக்கையை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை பற்றி இந்த தொலைக்காட்சிகள் விவாதம் செய்கின்றனவா? ஒவ்வொரு நாளும் சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போய் நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர் படுகொலை செய்யப்படுகின்றார். பள்ளிக்கூட வளாகத்தில் ஆசிரியர் படுகொலை செய்யப்படுகின்றார். காவல்துறையை விரட்டி விரட்டி அடிக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டில் கொலை நிகழாத நாட்களே கிடையாது. அதே போல சாதியின் ரீதியாக சாதி ஆணவ படுகொலை நடந்து கொண்டிருக்கின்றது. சமூக நீதி காக்கின்ற அரசு என்று வாய்கிழிய பேசுகின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த சாதிய ஆணவ படுகொலைக்கு முற்றுப்புள்ளி இவர்களால் வைக்க முடிகின்றதா? கிரைம் ரேட், குற்ற புள்ளிகள் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே போகின்றது. இதை பற்றி எந்த ஊடகங்களாவது விவாதிக்கின்றனவா? அதை போல ஏகனாபுரம், திருவண்ணாமலை மாவட்டம் ஏகனாபுரத்தில் அங்கே சிறப்பு பொருளாதாரம் என்கின்ற மண்டலம் என்கின்ற பெயரில் சிப்காட் பூங்கா அமைக்கக்கூடாது என்று ஆறு மாதங்களுக்கு மேலாக போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில், இந்திய அரசியல் வரலாற்றில் விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் அடைத்த ஒரே அரசு திமுக அரசு. இதை பற்றி ஒரு விவாத பொருளாக்கினார்களா? அதே போல கடந்த கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் நில ஒருங்கிணைப்பு சட்டம், லேண்ட் கன்சோலிடேஷன் ஆக்ட் என்கின்ற பெயரில் நூறு ஏக்கர் நிலத்தை மட்டுமல்ல, நூறு ஏக்கர் நிலத்தை விவசாயிகளிடமிருந்து பிடுங்கி பன்னாட்டு முதலாளிகளுக்கு தாரை வார்ப்பது, அதோடு மட்டுமல்ல, அந்த நூறு ஏக்கருக்குள் எந்த நீர்பிடி நீர்நிலைகள் இருந்தால் அந்த பன்னாட்டு முதலாளிகளுக்கே இனிமே சொந்தம் என்கின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். லேண்ட் கன்சோலிடேஷன் ஆக்ட், நில ஒருங்கிணைப்பு சட்டம் என்று. அது குறித்து விவாத பொருளாக்கி இருக்கின்றார்களா? அதே போல பழவேற்காடு பகுதியில் அதானியுடைய காட்டுப்பாக்கம் அதானி துறைமுக விரிவாக்க திட்டத்தில் ஆறாயிரம் ஏக்கர், ஏறக்குறைய இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் அவர்கள் கைப்பற்றி விட்டார்கள். இன்னும் நான்காயிரம் ஏக்கரை கைப்பற்றி ஒரு பெரிய துறைமுகம், அதை எதிர்த்து பல ஆண்டுகளாக அந்த மக்கள் போராடி கொண்டிருந்தார்கள். இதே எதிர்கட்சியாக இருந்த பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் அதானி துறைமுகத்தை உள்ளே விடைய மாட்டோம் என்று சொன்னார்கள். பரந்தூர் விமான நிலையத்தை அனுமதிக்க மாட்டோம் என்று சொன்னார்கள். எட்டு வழிச்சாலை, பசும வழிச்சாலை என்று பெயர் மாற்றி விட்டார்கள் இப்பொழுது. அப்பொழுது எட்டு வழிச்சாலைக்கு எதிராக எடப்பாடி அரசை கண்டித்து போராடினார்கள். அதை போல தூத்துக்குடியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டிற்கு காரணமானவர்களை நாங்கள் தண்டிப்போம் என்று சொன்னார்கள். எதையுமே செய்யாமல் பாரதிய ஜனதா கட்சியின் பாசிச எதிர்ப்பு எதிர்ப்பு என்று பொய் சொல்லி அதிகாரத்திற்கு வந்து இன்றைக்கு பாரதிய ஜனதாவுக்கு பக்கவாத்தியம் வாசித்துக் கொண்டிருக்கின்றது திராவிட முன்னேற்ற கழகம். இதையெல்லாம் விவாத பொருளாக மாற்றாமல், இதையெல்லாம் அறம் சார்ந்த ஊடகங்கள் விவாத பொருளாக மாற்றி ஆட்சியாளர்களுக்கு நெருக்கடி கொடுத்து மக்கள் பிரச்சனைக்கு தீர்வு காணாமல், இன்றைக்கு யாரு நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறியது, நாளைக்கு யார் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறுவார்கள், வெளியேறியவர்கள் மாவட்ட செயலாளரா, வெளியேறியவர்கள் மண்டல செயலாளரா? இதுதான் ஊடகத்திற்கு வேலையா? இதுதான் ஊடகத்தின் அறமா? அப்படி என்றால் இவர்கள் யாருக்கு இந்த வேலையை செய்கின்றார்கள் என்றால் அரசாங்கத்தின் அடியாளாக மாறி போய்விட்டது ஊடகங்கள். எல்லா ஊடகங்களும் திராவிட சார்பான ஊடகங்களாகத்தான் இருக்கின்றார்களே தவிர மக்களுக்கான பிரச்சனைக்கு ஒரு தீர்வை காண வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனையிலிருந்து இவர்கள் நழுவி போய்விட்டார்கள். ஆக திராவிட கட்சியின் ஊதுகுழலாக, திராவிட ஆட்சியாளர்களின் ஊதுகுழலாக, அல்லது திராவிட கோட்பாட்டின் இல்லாத திராவிட கோட்பாட்டின் ஊதுகுழலாக மாறிப்போன இந்த ஊடகங்கள் தான் திட்டமிட்டு தமிழ் தேசிய எழுச்சியை கொண்டு எழுச்சியை மேம்படுத்தி வருகின்ற, அதற்காக போராடி வருகின்ற நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் சீமான் அவர்களையும் திட்டமிட்டு அவதூறு பரப்பி ஒரு கட்சியே பிளவு கொண்டது போனது போல, கட்சியே பின்னடைவுக்கு ஆளானது போல ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்களே தவிர இதில் வேறொன்றும் இல்லை விவாதிப்பதற்கு.
T N T V தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.